அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் அதிர்ஷ்ட தேவதை யாரை தேடி வருவாள், இதுதான் கண்டென்ட். அதாவது இன்னைக்கு ஜோதிடத்தை பற்றிய ஒரு சிறு விளக்கம். ஜோதிடத்தில் நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள் வீடியோவுக்குள். ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் திரிகோணஸ்தானங்கள் என்று மூன்று இடங்களை சொல்வார்கள். அதாவது ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா அதில் ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டங்கள் இருக்கும். அந்த பன்னெண்டு கட்டங்களில் மூன்று இடங்களை திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். அதாவது அந்த ஜாதகருடைய லக்னம், லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடம், லக்னத்திலிருந்து ஒன்பதாவது இடம், ஒன்று ஐந்து ஒன்பது, இந்த மூன்று இடங்களைத்தான் திரிகோணஸ்தானங்கள் என்று சொல்வார்கள். அதாவது லக்னம், லக்னங்கிறது ஒன்று. அடுத்தது பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடம். ஐந்தாவது இடம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்வார்கள். அதற்கு பிறகு ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம், ஒன்பதாவது கட்டம் பாக்கியஸ்தானம். இப்போ அதில் அந்த லக்னம் இருக்கு, லக்னம் இருக்குது பாருங்க, அந்த லேன்னு போட்டிருக்கோம். அந்த கட்டத்தில் லேன்னு போட்டிருக்கோம். அந்த லேங்கிறது அந்த ஜாதகருடைய top to bottom A to Z அத்தனையும் குறிக்கக்கூடியது அந்த லக்னம். அந்த லக்னங்கிறது அவருடைய உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி சொல்லுவாங்க, லக்னங்கிறது உயிர் மாதிரி. அவருடைய அனைத்து விவரங்களும் எல்லா தோற்றம் எல்லாம் முதற்கொண்டு, இன்னும் சொல்லப்போனால் அந்த பன்னெண்டு கட்டங்கள் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பலன்களும் அதில் வந்து சேர்ந்துடும் அந்த லக்னத்தில். ஆக அதனால தான் சொல்லுவாங்க லக்னங்கிறது அவ்வளோ ஒரு முக்கியம். ஒருத்தர் ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம் மட்டும் சரியாக அமைந்து விட்டால் அந்த ஜாதகம் நல்லா, அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து விடும். அதனால தான் லக்னத்தை அவ்வளோ உயிராக சொல்கிறாங்க, அவ்வளோ முக்கியமாக சொல்கிறாங்க. அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா முற்பிறவியில் செய்த அவருடைய செய்த புண்ணியங்கள் பாவங்களுக்கு பதிலாக ஏற்ப அவர்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதாவது ஐந்தாவது இடம். அதில் குழந்தை பாக்கியம், சந்தான பாக்கியம் இதுவும் வரும். அடுத்தது ஒன்பதாவது ஸ்தானம், அதாவது அவருடைய லக்னத்திலிருந்து ஐந்தாவது இடம், லக்னத்திலிருந்து ஒன்பதாவது இடம், அது அவருடைய பாக்கியஸ்தானம் என்றார். பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க அந்த இடத்த.
இப்படி திரிகோண ஸ்தானங்கள், அதாவது மூன்று கரெக்டாக பார்த்தா முக்கோண வடிவில் வரும். அந்த ஒன்று அஞ்சு ஒம்போதுங்கிறது முக்கோண வடிவில் வரும். உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒன்று ஒன்றாவது இடம், அஞ்சாவது இடம், ஒன்பதாவது இடத்த போட்டிங்கன்னா, டிராயிங் போட்டிங்கனாலே சேர்த்திங்கன்னா அது முக்கோணம். அதனால தான் திரிகோணஸ்தானம்னு சொல்கிறார். அந்த திரிகோணஸ்தானமான ஒன்று ஐந்து ஒன்பதில் சுப கிரகங்கள் அமை அமர்ந்திருந்தாலோ அல்ல அந்த கிரகங்கள் ஆட்சி அல்லது உச்சம் பெற்றாலோ, ஆட்சின்னா அந்த கிரகங்கள் ஆட்சி, ஆட்சினா அந்த கிரகங்களுடைய சொந்த வீடாக இருந்தாலும் சரி, உச்சம் பெற்றாலோ சுப கிரகங்களின் பார்வை பெற்றாலோ என்ன, அல்லது அதனுடைய தசாபுக்தி காலங்களில் தசாபுக்தி காலங்களிலோ, அதாவது சாதகமான தசாபுக்தி காலங்கள் வந்தால் அவர் அதிர்ஷ்டசாலியாக இருப்பார் அப்படிங்கிறது ஒரு ஜோதிடத்தில் ஒரு இது ஒரு விதி. ஆக ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று இடங்களும் ஒன்றுக்கொன்று நல்ல முறையில் தொடர்பு கொண்டிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதாவது இங்கே வந்து நம்ம அதிர்ஷ்டம்னு சொல்லும்போது நீங்கள் ஆஹா நம்ம ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது நல்லதான் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து திறமையும் உங்களுக்கு அதோட சேரணும், உங்கள் திறமையும் அதோட சேரணும். அதுதான் சொல்கிறாரு, முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும்னு சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்க? வள்ளுவர் சொல்லியிருக்காரு, முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். திறமையும் இருக்கணும், அதுக்கேற்ற கூலி கிடைக்கும், அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் அதிர்ஷ்டங்கிறது என்னன்னா வாய்ப்பு. அதிர்ஷ்டங்கிறது என்னன்னா வாய்ப்பு. அந்த வாய்ப்புகளை தான் இங்கே அதிர்ஷ்டம்னு நான் சொல்கிறேன். அந்த வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி திறமைசாலியாக இருப்பவரோடு நல்ல முறையில் முன்னேறுவார். அதுதான் அந்த அதிர்ஷ்டம் வந்து அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் என்பதை நம்ம எதை வச்சு கணிக்கணும்னா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மூன்று இடங்களிலும் சுபகிரகங்கள், சுபகிரக பார்வைகள், சுபகிரக இணைவுகள், என்ன தசாபுக் சாதகமான தசாபுக்தி காலங்கள், இவையெல்லாம் அமையும் பொழுது கண்டிப்பாக திறமைசாலிகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதோடு இல்லை, நம்ம திறமையில் நம்பிக்கை இல்லாமல் அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கை வைக்கணும்னு நான் சொல்லவே இல்லை. நீங்கள் உட்காந்துக்கிட்டு அப்படியே மேலே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுன்னு நான் பார்க்க முடியாது. உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க. அதுக்கு தான் அவர் மெய்வருத்த கூலி தரும்னு சொன்னார். நீங்கள் அதை செய்யுங்க. ஆட்டோமேட்டிக்காக இந்த இதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா, ஒன்று அஞ்சு ஒம்பது சரியாக இருந்த இருந்ததென்றால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள், அந்த அதிர்ஷ்ட தேவதை உங்களை தேடி வருவார்.
நிறைய பேர் திறமை, அது ஏன் அதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் திறமை இருந்தாலும் இன்னும் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் முன்னேறாமல், முன்னேற வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறார்களே, அதனால தான் இங்கே அந்த ஜாதகம் அங்கே பேசுது. அப்போ அவங்களுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அந்த திரிகோணஸ்தானங்கள் சரியாக அமைந்திருக்காது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். அது அமைந்து அவர் திறமையாக இருந்திருந்தால் அவருக்கு அந்த வாய்ப்புகள் அவரை தேடி கண்டிப்பாக வந்து சேரும். அந்த வாய்ப்புகளைத்தான் நான் இங்கு அதிர்ஷ்டம் என்று சொல்கிறேன். முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்றார் வள்ளுவர். அதனால வாழ்க்கையில் முன்னேற திறமையோடு கூடிய அதிர்ஷ்டம் வேண்டும். திறமையோடு கூடிய அதிர்ஷ்டம், திறமையோடு கூடிய அதிர்ஷ்டம்னா திறமையோடு கூடிய இது இருக்கும் பொழுது அந்த வாய்ப்புகள் வரும் பொழுது அவருக்கு அந்த அதிர்ஷ்டம் தானாக வந்து சேர்ந்துடும். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது கரெக்டாக. இப்போது முதலில் லக்னத்திற்கு வருவோம். லக்னம் சொன்ன ஒன்றாம் இடம் லக்னம், லேன்னு போட்டிருக்க இடம் ஜாதகத்தில் லக்னம். அந்த லக்னம் வந்து என்னன்னா மற்ற பதினோரு கட்டங்களில் பதினோரு பாவங்களில் இருக்கிற காரகத்துவங்கள் அந்த லக்னத்தில் கொஞ்சம் கொஞ்சம் அடங்கும். அதனால தான் லக்னம் முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க, உயிர் மாதிரின்னு சொல்கிறாங்க. அந்த லக்னம் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் லக்னம் மிக முக்கியமானது. அங்கே சுபகிரகங்கள் இருந்து அதனுடைய பார்வைகள் இருந்து சுபகிரகங்கள் இணைவு இருந்திருந்தால் நல்ல தசாபுத்தி காலங்கள் வரும் பொழுது அவர் கண்டிப்பாக அந்த ஒன்று அஞ்சு ஒம்பது மூணுமே நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்து ஐந்தாவது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம்னா நாம் செய்த புண்ணிய பாவங்கள் மட்டுமல்ல, நமக்கு இருக்கும் ப்ராப்பர்ட்டிஸ், சொத்துகள் மற்றும் வம்ச விருத்தி பற்றிய காரகத்துவங்களை அந்த ஐந்தாவது இடம் கொண்டிருக்கிறது. ஒன்றுக்கு அப்புறம் அஞ்சு. இறுதியாக ஒன்பதாவது இடத்துல வந்து பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. அதுதான் அந்த ஒன்பதாவது இடம் இருக்கே, ஒன்று அஞ்சு கூட கரெக்டாக இருந்தாலும் ஒன்பதாவது இடம் சரியாக அமைஞ்சிருச்சுன்னா அதிர்ஷ்டம் அங்கே தான் நிற்கிது. அதைத்தான் நாம் அதிர்ஷ்டத்தை தரும் இடம் என்று சொல்கிறோம். ஒன்பதாவது இடம் பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கும் இடம் பாக்கியஸ்தானம் என்றும் புண்ணியஸ்தானம் என்றும் சொல்வார்கள், சொல்லலாம். அப்படிப்பட்ட இடம் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்தில் நல்ல கிரகங்கள் இருந்தால் பலன்கள் நன்றாகவே இருக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நான் அதிர்ஷ்டம்னு சொல்லும்போது நீங்கள் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் நினச்சிட்டு பார்த்துட்டு கூடாது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். அதை நீங்கள் சரியான முறையில் திறமை, உங்கள் திறமையை பயன்படுத்தி ப பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே ஒன்பதாம் இடம் திரிகோணஸ்தானங்களில் ஒன்று, ஒன்று அஞ்சு ஒம்பது ஞாபகம் வச்சுங்க. மேலே கூறியபடி திரிகோணஸ்தானங்களில் நல்ல கிரகங்கள் இருந்தால், நல்ல கிரகங்களுடைய பார்வைகள் பட்டால், சுப கிரகங்களுடைய பார்வைகள் பட்டால், அந்த அது மட்டுமல்ல, ஒன்றுக்கொன்று நல்ல விதமாக தொடர்பு கொண்டு இருக்கணும். சுபகிரகங்கள்னா குரு, சுக்கிரன், சந்திரன், வளர்பிறை சந்திரன், இதெல்லாம் சொல்லுவாங்க. இது வந்து பாபகிரகங்கள் சூரியன், சனி, ராகு, கேது, இதெல்லாம் பாபகிரகங்கள் இல்லையா? புதன், தனித்த புதன், இதெல்லாம் வந்து சுபகிரகம். குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், இதெல்லாம் வந்து சுபகிரகங்கள். சூரியன், செவ்வாய், ராகு, சனி, கேது, இதெல்லாம் வந்து பாபகிரகங்கள். இதில் தெரிஞ்சுங்க. இதை மாதிரி இந்த ஒன்று அஞ்சு மூணுமே நல்ல விதமாக தொடர்பு கொண்டு இருந்து சாதகமான தசாபுக்தி, அதாவது தசாபுக்திலையும் நல்ல விதமான அந்த சுபகிரகங்களுடைய தசாபுக்தி அமைந்து விட்டால் அதிர்ஷ்டம் அது இஷ்டம் போல வந்துவிடும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அது இஷ்டம் போல அது உங்களை தேடி வரும். மேலும் ஐந்து ஒன்பது இடத்தின் அதிபதியோ அங்குள்ள கிரகங்களோ பொதுவாகவே நல்ல பலன்களை தரும் என்றுதான் சொல்வார்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் பாக்கியஸ்தானத்திலையும் இருக்கிற அதனுடைய அதிபதிகள் இருந்தாலும் சரி, அங்குள்ள கிரகங்கள் இருந்தாலும் பொதுவாகவே நல்ல பலனை தரும் என்று சொல்வார்கள். ஆக ஜோதிடத்தில் எனக்கு தெரிந்த விஷயங்களை உங்களோடு நான் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அனைவரும் இதை கேட்டு இதில் ஏதேனும் உங்களுக்கு கருத்து மாறுபாடு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு நீங்கள் தரும் ஆதரவை பொறுத்து ஜோதிட விஷயங்களை மென்மேலும் நான் உங்களுக்கு தர தயாராக இருக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். இனி மீண்டும் விரைவில் சந்திப்போம்.